Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான side dish, அதுவும் cooker இல் குயிக்காக பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா poori, chapathi, பரோட்டா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா pulao வெரைட்டிக்கெலாம் சூப்பராக இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் கடாயில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இதில் நான் 2 பட்டை, ஒரு அன்னாசி பூ, 2 லவங்கம், ஒரு ஏலக்காய், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் கசகசா இது போட்டுறேன். அதுக்கப்புறம் இதில் நான் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். இது ஒரு நிமிஷம் அப்படியே வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷம் வதக்கியாச்சு. இதில் நான் சின்ன பீஸு கல்பாசி போட்டுறேன். அதுக்கப்புறம் இதுலேயே நான் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை போட்டு வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி பாருங்க வதங்கிடுச்சு. இப்போ நான் 1 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆற வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு cooker வச்சுருக்கேன். இப்போ இதில் நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். இதில் நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 2 பிரியாணி இலை. இப்போ நான் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 2 இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன், அதை சேர்த்துறேன். இது பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. நான் மீடியம் சைஸு உருளைக்கிழங்கு 2 இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துட்றேன். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம் இந்த எண்ணெயிலேயே. நான் கொஞ்சமாக கருவேப்பிலை இதில் போட்டுறேன். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஃப்ரெஷ் பட்டாணியை ஒரு அரை கப் அளவுக்கு உரித்து வச்சுருக்கேன். நீங்கள் காஞ்சது ஊற வச்சதா இருந்தால் இந்த உருளைக்கிழங்கு போடுற பார்த்தீங்களா, அப்பயே போட்டுருங்க.
இது ஒரு வதக்கு வதக்கிடலாம். இப்போது ஒரு 1/4 டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் பொடி, 3/4 டீஸ்பூன் மிளகாத்தூள், 3/4 டீஸ்பூன் சிக்கன் masala, ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் masala. இப்போ இதை சேர்த்துட்டு இது வதக்கிக்கலாம். இப்போ இது வதங்கிருச்சு. நான் அரைச்ச அந்த பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துறேன் நான். இப்போ இதுக்கு தண்ணி சேர்த்துறேன் நான். இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு நான் மிக்சி கழுவிட்டு ஊற்றுறேன். இதில் நான் கொஞ்சமாக புதினா தலையும் கொஞ்சமாக மல்லி இலையும் சேர்த்துட்றேன். இப்போ நான் cooker ஐ க்ளோஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கிறேன். cooker ஐ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சும்மா cooker ஐ திறக்கும்போது கம கமன்னு வாசனைங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான நம்ம உருளைக்கிழங்கு பட்டாணி gravy ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.